வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் மகம் நட்சத்திரம். இன்றைய திதி காலை ஒன்பது பனிரெண்டு வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. இன்றைய ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் மகம் நட்சத்திரம். இன்றைய தீதி காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டு வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஓர் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். மிதுனராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி மன நிறைவு உண்டாகும். கடகராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். சிம்மராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு அசதி சோர்வு ஏற்படும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு தனவரவு, பொருள்வரவு அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.